ஹாய் உங்கள் பாய் ராமேஸ்வரத்திலிருந்து. இந்த T V S zest இந்த வண்டி அவ்வளோ அரிச்சு அப்படியே துண்டாக கட்டாயிருச்சு வண்டி. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இதை இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ரெண்டாவது திரும்ப ரெடி பண்ண போகிறோம். அந்த வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை அப்படியே எடுத்து டாக்கா போட்டு ஸ்டே கம்பிலாம் கொடுத்து ஃப்ரேம் ரெடி பண்ணி அப்படியே நிப்பாட்டியாச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இதை இனிமேல் ஸ்ட்ராங் படுத்த போகிறோம். ஸ்ட்ராங் படுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த வண்டியை ஸ்ட்ராங் படுத்தியாச்சு. எல்லாமே முக்கால்வாசி வேலை முடிஞ்சுது வண்டியில். ஏதோ நல்லா ஸ்ட்ராங் பண்ணியாச்சு. ஒரிஜினலை விட நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நல்லா கனத்த பைப்பில் ரெடி பண்ணி போட்டாச்சு வண்டி. இப்போ நான் ஃபைனல் பண்ண போகிறோம், அதையும் உங்களுக்கு காட்டுறேன். வேலை வண்டிக்கு வேலை முடிஞ்சுது. எல்லாமே எல்லாம் போல்டு எல்டு போடுற மாதிரி எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. வண்டி சென்டர் கொண்டு வந்தாச்சு. வேலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.